ஆதியாகமத்துல வரும்போது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி. ஆதியாகமம் தொடங்கும் போது தேவன் வந்து வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், பூமியானது ஒருமின்மையும் வெறுமனாய் இருந்தது. ஆமா இல்லைங்களா? அப்போ அறிவியல் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, பூமி தோன்றி 4000 கோடி வருஷம் ஆச்சு. அதுக்கு அவங்க ஆதாரங்களா வைக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றது உண்டு, ஆமா 4000 கோடி வருஷம் ஆச்சு நிரூபிக்கிறாங்க. இப்ப நம்ம பைபிள் படிச்சு இருக்கிறோம், வேதாகமம் போய் இருக்கிறோம். நம்ம யாராவது வந்து கேட்டாங்கன்னா பூமி தோன்றி எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க சொல்றது ஒத்துக்கலாமா இல்ல வேண்டாம்னு சொல்லி நிராகரிக்கலாம்? சரி, நம்ம கேட்டா எவ்வளவு வருஷம் சொல்லுவோம்?
6000 வருஷம்.
6000 வருஷம். ஆனா அது ஆதாம் இல்ல, ஆதாம் வந்து தானே. ஆனா பூமின்றாங்க, பூமியோட வயசு. நீங்க இப்ப கூட ஒண்ணும் வேணாம், உங்க போன் எடுத்துட்டு யாராவது முடிஞ்சா நீங்களே என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்க போன் எடுத்து ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நீங்க தேடணும், நீங்களே தேடணும். பைபிள் ஒரு கணக்கு எடுத்து நான் காமிக்கிறேன். என்ன தேடுவேன்னு பாத்தீங்கன்னா, பூமியின் வயசு என்னன்னு நீங்க போடணும்.
4.5.
4.5 பாத்தீங்களா சிஸ்டர்? எல்லாருமே பாத்தீங்களா? இவளை ஒண்ணுமே சொல்ல முடியாது. வசனத்தை வச்சு இல்ல அப்படின்னா அவங்க ப்ரூஃப் வைக்கிறாங்க. ஆனா பைபிள் இருக்கு. இந்த கணக்கு இப்ப நீங்க பாத்தீங்களா? உங்க கூகுள் தெரியும். இந்த கணக்கு வேதாகமத்துல இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு சின்ன கணக்கு சொல்லிட்டு போவார். அந்த கணக்கை வச்சு கண்டுபிடிச்சா இந்த கணக்கை வெளியே எடுக்கிறான். யோவான் புஸ்தகத்துக்கு வாங்க. யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல கிறிஸ்து 9:10 நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையோன்னு கேட்பார். வாசிங்க, யாருன்னா ஒருத்தவங்க ஸ்கிரீன்ல வராது, நீங்க போன்ல எடுத்துக்கோங்க.
இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம்.
பகலுக்கு எவ்வளவு இருக்கு? 12 மணி நேரம் போதும். பகலுக்கு 12 மணி நேரம். கவனிங்க, பகலுக்கு 12 மணி நேரம்னா இரவுக்கு அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம்? கரெக்டா? இப்போ உங்க போனை நீங்களே எடுத்துக்கோ. ஒரு கணக்கு சொல்றேன், அந்த கணக்கு நீங்களே போடுங்க. இது நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்குது. தேவன் வந்து எல்லாத்தையும் படைச்சு எத்தனாவது நாள் ஓய்வு எடுத்தாரு? 7ஆம் நாள் தானே. இப்போ 24, ஏன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரங்கள்?
24 மணி.
24. நீங்க எடுத்துக்கோங்க, கால்குலேட்டர் எல்லாரும் எடுத்துக்கோங்க போன்ல. 24 பெருக்கல் இன்டூ 24 பெருக்கல்
24. 24 இன்ட்டு 24.
24 into 24 into 24 into 24 into 24 into 24 into 24, 7 தடவை. ஏன்னா தேவன் 7 நாள் படைச்சார்.
மில்லியன் வருது. 4 பாயிண்ட் அவங்க சொன்னாங்க இல்லையா,
அவன் சொன்ன கணக்கு. அப்புறம் தேவன் என்ன பண்ணிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, வேதாகமத்துல பூமியின் வயசை ஏற்கனவே குறிச்சு வச்சாங்க. ஆனா நம்மளுக்கு என்ன தெரியலன்னு பாத்தீங்கன்னா தெரியல. இன்னைக்கு அவங்க ஏதோ வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, ஆனா நம்மளுக்கு சுருக்கமா வச்சுட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி நம்ம எந்த காலகட்டத்திலும் தேவனுடைய ஞானத்தை குறிச்சு எடையே போட முடியாது. அவர் மகா ஞானி, மகா மகா ஞானி தான் சொல்லுவோம்.